என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பாவக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த பாவக்காய் நல்லா கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இந்த பாவக்காயெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி தனியாக எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ மீடியமாக வதக்கினா போதும், கொஞ்சம் கசப்பு இல்லாமையும் இருக்கும். தனியாக எடுத்துகிட்டு அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு கொரகொரன்னு அரைச்சி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாவக்காய் நல்லா வதங்கட்டும். பாவக்காய் ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் கண்ட்ரோல் ஆகும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி தனியாக எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த சமயத்தில் இந்த புளியை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக நம்மளுடைய பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வேர்க்கடலை பவுட்ரு அதுக்கு மேலே போட்டுருங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you.